அமீரகத்தில் வரும் நாட்களில் மீண்டும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நிபுணர்கள் அறிவித்துள்ளார்கள். நாடு வெப்பமான காலநிலைக்கு நகரும் முன் பருவநிலை மாற்றம் தற்போது கண்கூட தெரிவதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் நிபுணரான டாக்டர் அகமது ஹபீப் தெரிவித்துள்ளார். நாட்டின் தெற்கு மற்றும் மேற்கு பிரதேசங்களில் இன்று முதல் மழை பெய்யக்கூடும் என்றும் முன்னதாக ஏப்ரல் பதினாறாம் தேதி நாடு பலத்த மழையை கண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன் பிறகு மே இரண்டு மற்றும் மே மூன்று ஆகிய தேதிகளில் அமீரகத்தில் லேசான மழை பெய்தது. மேலும் மே ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளில் தொடரும் என்றும் வரும் நாட்களில் கனமழைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது நாட்டை விட்டு வெளியேறி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அமீரகத்தில் இரண்டு காலநிலைகள் உள்ளது. அவை குளிர்காலம் மற்றும் கோடைக்காலம். டிசம்பர் முதல் மார்ச் வரை நீடிக்கும் குளிர்காலத்தில் சராசரி வெப்பநிலையானது பதினாறு டிகிரி செல்சியஸ் முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இதன் பிறகு ஜூன் முதல் செப்டம்பர் வரை வெப்பமான காலநிலையாகும். இந்த நேரத்தில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மழை மற்றும் வெப்பம் மாறி மாறி வானிலையில் திடீர் மாற்றங்களால் வெப்பநிலை சீராக உயர்கிறது. தற்போது நாடு இந்த காலநிலை மாற்றத்தை சந்தித்து வருவதாக நிபுணர்களும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.